ஹாய் ஹலோ வணக்கம், welcome to ViNai Marketing. இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் சேலம் மற்றும் ஏற்காடில் நம்ம போகிற வீடியோ கண்டினியூஸாக வந்து ரீச் ஆகும். வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடுங்க. ஏற்காடு லேக்கிலேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லேடி சீட் போகிற வழியில் ஒரு வீடுங்க. கரெக்டாக மூவாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இடம், ஏழு ரூம் கொண்ட பழைய வீடுங்க. புது வீடு இல்லை, பழைய வீடு. ஃபுல்லாக ஆல்ட்ரு பண்ணி ஃபுல்லாகவே வீடு கொடுக்குறோங்க. இது எப்படின்னா ஒரு பங்களாவில் நம்ம ஒரு ரூமில் நுழையிறோன்னா எல்லா ரூமுக்குமே கனெக்டிவிட்டி இருக்கிற மாதிரி இருக்குங்க. பழங்காலத்து எனக்கு ஒரு பிரிட்டிஷ் வீடு மாதிரி வேணும்னா இது சூப்பராக இருக்குங்க. ஏன்னா ஒரு ரெசார்ட் நம்ம ரன் பண்ணுறோம், பழங்காலத்து வீட்டில் முறையில் நம்ம ஒரு ரெசார்ட் ரன் பண்ணுறோன்னா இது சூப்பராக இருக்குங்க. கிட்டத்தட்ட ஆறு ரூம் இருக்குது. ஆறு ரூமுக்குமே மெயின் என்ட்ரன்ஸ் ஒன்று, ரைட் சைடில் ஒன்று, லெஃப்ட் சைடு ஒன்று, எல்லா ரூமுமே எல்லா ரூம் கனெக்டிவிட்டியாக இருக்குது. இப்போ பல்காக ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் ஸ்டே பண்ணுறாங்கன்னா அதுக்கு ஏற்ற இடங்க. இதுக்கு ரெண்டல் வந்து மாதம் நாற்பதாயிரரூபா கொடுக்கறதுக்கும் ஆல்ரெடியாக இருக்காங்க. விலை பார்த்தீங்கன்னா ஒரு கோடி இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்ட் ஏரியா மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு தனி கிணறு இருக்குங்க. அதுக்கு வந்து மேலேயே கார் பார்க்கிங் விடுற மாதிரி அந்த கிணறை ஃபுல்லாக கவர் பண்ணி பிளேவர் பிளாக் கல் போட்டிருக்காங்க. உள்ளே ஃபுல்லாகவே இருக்குது. எல்லாமே ரெனோவேட் பண்ணிட்டாங்க. இந்த காலத்துக்கு மாடலுக்கு இருக்கிற மாதிரி ஃபுல்லாகவே ரெனோவேட் பண்ணிட்டாங்க. செவுரு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கருங்கல் செவுருங்க. மணலில் கட்டின பழைய கருங்கல் செவுருங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீலிங், ஃபால் சீலிங் போட்டு அதுக்கு மேலே ஓடு போட்டு உள்ளே பண்ணியிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேட் மாதிரி ஒட்டியிருக்காங்க. ஃபர்னிச்சர் எதுவும் போடல. ஒயரிங் ஃபுல்லாக எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு பாத்ரூம் இருக்குது, டாய்லெட் இருக்குது. எக்ஸ்ட்ரா வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். இடம் இருக்குது. மெயின் ரோடு பேஸ், அதாவது ரோடு பேஸே கிட்டத்தட்ட நூறு அடி இருக்குங்க. அங்கே சதுரடி விலை பார்த்தீங்கன்னா மூவாயிரரூபா போயிட்டுருக்கு. இது மூவாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இடமே கிட்டத்தட்ட எண்பது டு எண்பத்தஞ்சு லட்ச ரூபா வந்துடும். ஒரு தனி கிணறே இருக்குது. ஹாலு, கிச்சனு, அஞ்சு பெட்ரூமு, அந்த மாதிரி ஒரு பெரிய வீடு மாதிரி இருக்குங்க. அவங்க அந்த காலத்து முறையில் ப ஃபுல்லாகவே கட்டியிருக்காங்க. அது எதுவும் டெமாலிஷ் பண்ணாமல் பழங்காலத்து முறையில் இருக்கிற மாதிரி பண்ணிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஃபர்தர் டீட்டெயில் எது வேணாலும் ஸ்க்ரீன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நேரில் போய் விசிட் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ப்ரைஸ் நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாங்க. Thank you, நன்றி, வணக்கம்.